ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சங்கடம் தீர்க்கும் சம்பா தோசை, பக்தர்களின் ரொம்பவே நம்பிக்கையான நம்ம அழகர் கோவில் சம்பா தோசை தான் எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம் வாங்க. சம்பா தோசைக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா கரெக்டான குவான்டிட்டியில் செஞ்சால் சூப்பராக இருக்கும். ஒரு கிளாஸ் வந்து நீங்கள் பச்சரிசி இல்லை சம்பா அரிசி எடுத்துக்கோங்க. கோவிலில் பார்த்திங்கன்னா சம்பா அரிசியில் தான் செய்வாங்க. கருப்பு உளுந்து வந்து ட்ரெடிஷ்னலாக செய்வாங்க. ஆனால் இப்போ செய்யறது கிடையாது, வெள்ளை உளுந்தில் தான் செய்கிறாங்க. நீங்கள் ஒரு கிளாஸு பச்சரிசினா அரை கிளாஸுக்கு உளுந்து எடுத்துக்கோங்க, கருப்பு உளுந்து. அரிசி உளுந்தை தனித்தனியாக ஊற வச்சு 4 மணி நேரம் கழித்து கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. தோசை மாவு பதத்தில் சாஃப்டாக அரைக்கக்கூடாது, கொரகொரப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நான் வந்து பச்சரிசிக்கு பதில் கொழுக்கட்டை மாவு ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். அரைச்ச உளுந்தில் அரிசி மாவை சேர்த்துக்கலாம் ஒரு டம்ளரு. ஸ்பூன் கணக்கு வந்து பார்த்திங்கன்னா அரை ஸ்பூன் கணக்கில் நான் எடுத்திருக்கேன். சீரகம் வந்து அரை ஸ்பூனு, சுக்கு அரை ஸ்பூனு, பெருங்காயத்தூள் மிளகு அரை ஸ்பூன் கணக்கில் எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு போட்டு நல்லாவே பிசைஞ்சு 2 மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுருங்க. இந்த டிஷ்ஷு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பிளான் பண்ணி பண்ணுங்கள். ஸோ டைம் எடுத்து செய்கிற மாதிரி இருக்கும். இந்த தோசை வந்து பார்த்திங்கன்னா கோவிலில் ஒன்று வாங்கினாலே போதும், ஒரு ஃபேமிலியே நல்லா ஷேர் பண்ணி சாப்பிட்லாம். அழகர் கோவிலில் செய்கிற சம்பா தோசையில் நம்ம சேர்த்த பொருளோட தீர்த்தமும் ஆட் பண்ணுவாங்க. மலை உச்சியில் இருக்கிற ராக்காயம்மன் கோவில் தீர்த்தமான நூபுரகங்கை தீர்த்தத்தை ஆட் பண்ணி செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குன்றது உள்ளூர் மக்களோட நம்பிக்கையாகவும் இருந்து வருது. அழகர் கோவிலை சுற்றி உள்ளூர் மக்களிடையே இன்னொரு நம்பிக்கையும் இருக்குது. ஊர் சண்டை, உறவு சண்டை, பங்காளி மாமன் மச்சான் சண்டை, நண்பர்களுக்கிடையேயான சண்டை எதுவாக இருந்தாலும் கருப்பண்ண சுவாமி கோவிலில் வேண்டிக்கிட்டு மலை உச்சியில் இருக்கிற ராக்காயம்மன் கோவில் தீர்த்தமான நூபுரகங்கையில் நீராடிய பின்னு கருப்பண்ண சாமியையும் அழகரையும் தரிசித்த பிறகு கோவிலில் கொடுக்கப்படுற இந்த பிரசாதமான சம்பா தோசை வாங்கி சாப்பிடும்போது எப்பேற்பட்ட சங்கடங்களையும் தீர்க்கும்ன்றது இன்றளவும் நம்பிக்கிட்டு வர ஒரு நம்பிக்கையாக இருக்குது. ஸ்ரீரங்கம் எந்த கோவிலாக இருந்தாலும் பெருமாளுக்குரிய சம்பா தோசையும் அக்கார வடிசலும் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது நெய்வேத்தியத்துக்கு. நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் PappuNiveVlogsல வந்து இருக்குது. ஸோ நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். எல்லா ஊரோட ஸ்பெஷலான ஃபுட்டும் அதோட இன்ஃபர்மேஷனும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு கேதர் பண்ணி உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுக்கு ரொம்பவே சந்தோஷப்படுறேன். 2 மணி நேரம் ஊற வச்ச மாவை ஒரு ஸ்பூன் நெய், ஒரு ஸ்பூன் எண்ணெய் அந்த மாதிரி கணக்கில் ஊற்றிக்கோங்க. ஈக்குவலாக தோசை மாதிரி பெருசாக இல்லாமல் சின்னதாக அடை மாதிரி ஊற்றிக்கோங்க. இந்த மாவு பதமாக பார்த்து எடுத்துக்கோங்க. தோசை மாவு மாதிரி ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. 2 தோசை கரண்டி வச்சு திருப்பிக்கோங்க, இல்லைன்னா கையில் படும்.
கோல்டன் ப்ரௌனாக நல்லா பொன்னிறமாக செவந்து இருக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வந்து கிறிஸ்பியாகவும் நடுவில் சாஃப்டாகவும் இருக்கும். உங்கள் வீட்லேயும் டைம் கிடைக்கும்போது செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்றதை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye friends.